எண்ணெயும் நெய்யும் ரெண்டையும் நீங்கள் யூஸ் பண்ணவும் கூடாது, வீடியோவில் காட்டவும் கூடாது, கையில் தொடக்கூட கூடாது. அந்த மாதிரி ஒரு பிரியாணியை ரெண்டு பேரும் இப்போ இறக்கி கொடுக்குறீங்க. கொலஸ்ட்ரால், ஹார்ட் பேஷண்ட், ஏன் diabetics, low fat low oil எடுக்கக்கூடியவங்களுக்கு கூட இது ஒரு ஒரு நல்ல சூத்திரதாரமான பிரியாணி தான். வணக்கம் katrathukaialavu நேயர்களே, மக்களே, உங்க சார்பா, நண்பர்களே, உங்க சார்பா இந்த ரெண்டு மாஸ்டருங்களுக்கும் நான் ஒரு சவால் வைக்கிறேன்.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
நீங்க கிட்டத்தட்ட இந்த katrathukaialavu டீம்ல வந்து தொண்ணூறு சதவீதம் பிரியாணி, எல்லா வகையான பிரியாணியும் செஞ்சிட்டீங்க மாஸ்டர்.
கண்டிப்பாக
இவங்களோட நீங்க அதிகமாக செஞ்சிருக்கிறத நான் பார்த்துருக்கேன். நான் ஒரு சப்ஸ்கிரைபர் தான், நானும் ஒரு சப்ஸ்கிரைபர் தான்.
அப்போ இந்த பக்கம் வந்துருப்பா.
இல்லை இல்லை,
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
எண்ணெயும் நெய்யும் ரெண்டையும் நீங்க யூஸ் பண்ணவும் கூடாது, வீடியோல காட்டவும் கூடாது, கையில தொடக்கூட கூடாது, ஏன் மோர கூட கூடாது, ஸ்மெல்லு பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ஒரு பிரியாணியை ரெண்டு பேரும் இப்போ இறக்கி கொடுக்குறீங்க. நான் உட்காந்து தலை வாழை இலையோட சாப்பிட போறேன்.
கண்டிப்பாக சிறப்பாக வந்து செஞ்சு கொடுக்கலாண்ணா. பிரியாணி அப்படியே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலே
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், இந்த இந்த இதுக்கு வந்துடுறேன். மட்டன், முக்கியமா மட்டன், மட்டனும் பயப்படுத்தக்கூடாது, ஏன்னா அதுல கொழுப்பு சத்து இருக்கு.
ஆ
மூணு ஆப்ஷன் தரேன். ஒன்று சிக்கன், சரியா, இன்னொன்று ஃபிஷ், இன்னொன்று எக்.
ஆ
இதை மூணையும் வச்சு வேணாச்சும் நீங்க பிரியாணி பண்ணுங்க, ஓகேவா?
முட்டை.
தம்பி சொல்கிற மாதிரி மட்டனில் நீங்கள் வந்து எண்ணெய் இல்லாமல் பிரியாணி செய்யணும் அப்படின்னா ஆரம்பத்தில் நீங்கள் வெறும் கொழுப்பு மட்டும் போட்டாலே போதுமானது. உங்களுக்கு அதில் உண்டான எண்ணெய் வந்துடும். இன்னொன்று பார்த்தா பொதுவாக பிரியாணிக்கு அந்த ஒரு கிளேசினஸ் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அது அந்த எண்ணெயும் நெய்யும்னால தான்.
நெய்,
ஆனால் உங்களுக்கு அதே கிளேசினஸோட நான் உனக்கு வந்து பிரியாணி செஞ்சு தரேன், ஓகேவா? மீன் வேண்டாம் வேண்டாம்,
மீன் வேண்டாம், முட்டை
ஏன்னா ஐயாக்கு பிடிக்காது.
ம்
ஓகே, மீன் தவிர்த்துருங்க, வேணாச்சும் முட்டையும் தவிர்த்துருங்க. கோழி ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் கோழி.
ஓகே. கோழிக்கறியில் சிறப்பான முறையில் நெய்யோ எண்ணெயோ பயன்படுத்தாமல் ஒரு அட்டகாசமான தம் பிரியாணி.
ஓகே, அது சிறப்பு. இன்னைக்கு ஒரு புடி கொலஸ்ட்ரால், ஹார்ட் பேஷண்ட், ஏன் diabetics, low fat low oil எடுக்கக்கூடியவங்களுக்கு கூட இது ஒரு ஒரு நல்ல சூத்திரதாரமான பிரியாணி தான்.
ஆக்சுவலாக இன்றைக்கி நாங்கள் வேறு ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். ஆட்டு தலை வாங்கி ஒரு வித்தியாசமான ஒரு குழம்பு வைக்கலன்னு சொல்லி தான் நாங்கள் வந்து இந்த இடத்துல வந்து நின்னோம். நின்ன உடனே தம்பி கோழிக்கறியில் சேலஞ்சு கொடுத்துட்டாரு. வழக்கமாகவே நம்ம கிச்சனில் பார்த்தோம்னா ஒரு ஐம்பது பேர்லேருந்து நூறு பேருக்கு பிரியாணி செய்யக்கூடிய பொருட்களாக இருக்கட்டும், என்ன சமையல் பொருளாக இருந்தாலும் ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா திடீர்னு ஒரு ஸ்பான்சர் ஃபோன் பண்ணி எனக்கு நாளைக்கே நீங்கள் உணவு கொடுங்க அந்த மாதிரிலாம் சொல்கிறதுனால எப்பவுமே ஸ்டாக் இருக்கும். இன்னொரு ரீசன் பார்த்தோம்னா நம்ம இருக்கிற இடத்துலேருந்து கடைக்கு போனால் கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது பத்து கிலோமீட்டர். ஸ்பான்சருங்க சொல்கிறதுக்காகவே ஒரு ஐம்பது பேர்லேருந்து நூறு பேருக்கு தேவையான மளிகை பொருட்கள், ஆயில் எல்லாமே ஸ்டாக் இருக்கும்.
என்ன வாங்குவோம்னு பார்த்தீங்கன்னா இறைச்சி பொருட்களும் காய்கறிகளும் முட்டை, இதை மட்டும்தான் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வருவோம்.
அண்ணன் அன்னைக்கு வாங்கிப்போம் இல்லையா?
அன்னன்னைக்கு வாங்குவோம்.
இது வந்து தோட்டத்தில் மட்டும் கிடையாது, நாங்கள் அவுட்டோர் வெளில நாங்கள் பயணித்து போனால் கூட வண்டியில் ஒரு நூறு பேருக்கு சமைக்கிறதுக்கான எப்பயுமே மல்லிகை ஜாமான் நம்மக்கிட்ட எப்பயுமே இருக்கும்.
தம்பி, இப்போ எனக்கு கோழிக்கறின்னு சொல்லி நீங்கள் சவால் கொடுத்துட்டீங்க.
நானே ஆமாண்ணே.
நீங்கள் போய் கோழிக்கறி வாங்கிட்டு வாங்க, நாங்கள் அதுக்குள்ளேயே அதுக்கு மற்ற தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சிடறோம். கோழிக்கறி கிடச்சா
கோழி கறியும் கடிச்சு அது சுத்தமாக கழுவி கூட கொண்டு வந்துட்டேனே.
பிரியாணியை வாங்கிட்டு வந்துருக்கலாம்ல?
ஆ இல்லைண்ணே, எண்ணெய் நெய் இல்லாமல் கோழி கறி பிரியாணி செய்வது எப்படி காணொலியாக உங்களுக்கு இப்போ நாங்கள் காட்ட போகிறோம்.
இல்லையா?
அதுக்கு முன்னாடி தேவையான பொருட்களை பார்ப்போம் வாங்க.
தேவையான பொருளை தம்பி மிரண்டுருவார், வேலையை முடிச்சிட்டாங்கடா நம்ம தோத்துட்டோன்னு.
அப்படிங்களா? அதே தெரிஞ்சிருங்களா?
ம், அதிலே தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிருச்சு,
இவருக்கு சமைக்க தெரியல, இவர் ஷெஃப்பு தானே, அதனால் கண்டிப்பாக பார்க்கும் போது இவர் பல்ப் ஆகிடுவார்.
ஆமாம்.
பல்ப் ஆயிட்டேனே. இப்போ போய் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்த கோழி கறி, வாசனை பொருட்கள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காய அரவை,
இதை நீங்கள் சொல்கிற டிஷ்டா?
இது இது ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அக்கா தங்கச்சி ரெண்டு பேர் போதுங்க, வெங்காயம் தக்காளி அவங்க ரெண்டு பேர் போதுங்க, அவங்க முட்டை போட்டு கண்ணீரே போதும்.
அதில் அவங்க விடுற கண்ணீரே போதுன்றீங்க.
தக்காளி ஸ்லைஸாக வெட்டியது, பூண்டு சாந்து, இஞ்சி அரவை, மஞ்சள் தூள், வர மிளகாத்தூள், கரம் மசாலா, கல்லுப்பு, புதினா தழை, மல்லித்தழை, பச்சை மிளகா, எலுமிச்சை பழம், பாசுமதி அரிசி நம்பர் ஒன் குவாலிட்டி, பசுமாட்டு தயிர்.
புதினா அந்த சுவையும் வாசனையும் நெய்யும் எண்ணெயும் சேர்க்காம எப்படி வரும் உங்களுக்கு?
அது நம்ம கொண்டு வந்துடலாம். ஏன் அது ஒன்று நம்ம அந்த வெங்காயம் தக்காளி வதக்குற விதம், அந்த இஞ்சி பூண்டெல்லாம் வந்து சேர்க்குற விதத்தில் ஆட்டோமேட்டிக்காக மனம் வந்துடும்.
ம்,
இன்னொன்று பிரியாணிக்கு நீங்கள் எப்படி நெய்க்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், அதை விட ரொம்ப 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 முக்கியத்துவம் நம்ம வந்து புதினா மல்லிக்கு கொடுக்கணும். அந்த பிரியாணி தூக்கி கொடுக்குறது அந்த புதினா புதினா மல்லி தான் தாராளமாக வந்துடும். இறைச்சியோட வாசனை ஆட்டோமேட்டிக்காக ஏற ஆரம்பிச்சிடும்.
ரெண்டு பேரும் ரொம்ப திறமசாலிங்கண்ணே. எங்க நான் போயிட்டு வர்றதுக்குள்ள வெங்காயம் அரைச்சி வச்சுட்டாங்கண்ணே.
அரைச்சி வச்சுட்டாங்க.
கரெக்ட் தான். நான் வெ வெங்காயம் மட்டும் அரைச்சி தான் வச்சுருக்கோம். மற்றபடி நம்ம பிரியாணிக்கு சேர்க்குற மாதிரி தான் எல்லா பொருளுமே வச்சுருக்கோம். இப்போ நாங்கள் அடுப்பு பற்ற வச்சு வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் அரிசி ஃபஸ்ட்டு கழுவிடணும். குறைஞ்சது நிறையா பேர் சொல்கிறாங்க இருபது நிமிஷம் மட்டும் ஊறணும்னு முக்கியம் இல்லை, அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊறினா கூட பரவாயில்ல அப்படின்வாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் அரிசி ஊறினாலே போதுமானது. அதனால் ஃபஸ்ட்டு அரிசி அளந்து ஊற வைக்க போகிறோம்.
நாங்கள் ஒரு kilo basmati number one quality triple X L number one quality அரிசி வாங்கியிருக்கோம். இதை வந்து நம்ம ஊற வச்சுக்கணும். இந்த அரிசியை கழுவும் போது மட்டுமே பார்த்து பொறுமையாக பண்ணணும்.
ம், இதை அலசி ஊற்றிடுவீங்களா?
அதானே
ஒன்றா
ஐயா அரிசியை வந்து நல்லா ரெண்டு அலசு அலசி நல்லா வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் மட்டும் கெட்டி தயிர் சேர்த்துங்க.
இதுலேயே ஊற்றுறீங்களா?
அரிசி நல்லா நீட்டமாகவும் சூப்பராகவும் அரிசி உடையாமையும் நம்மளுக்கு கிடைக்கும்.
இதுதானே டிப்ஸு நான் சொன்னேன்ல.
தெரியுது தெரியுது.
உருளையே வச்சுக்கிறேண்ணே.
என்னப்பா நீயே எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்க?
நான் இங்கே தான் நிற்பேன், இங்கே தான் நிற்பேன், நகரவே மாட்டேனே, ஒரு இன்ச்சு கூட நகர மாட்டேன்.
யார் சமைக்கிறான்னு தெரியலையா?
மசாலா போயிட்டு வர ஏதாச்சும் எடுத்துகிட்டு வர சொன்னால் ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு போவேன், ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு வருவேன்.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
அது உண்மைதான்.
இங்கே கையில் கேமரா இருக்கு தம்பி,
ஓட ஆனால் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாதுன்னு.
அது பார்த்தா அது
ஆனால் மக்கள் வந்து டவுட் பண்ணி இதை எடிட் பண்ணிட்டாங்க, இதை கட் பண்ணிட்டாங்க, அதெல்லாம் சொல்லுவாங்கல்ல.
ம்
ம நண்பருங்களும் மக்களுக்காக தான் நான் நிற்பேன், இங்கே நிற்பேன்.
ஐயா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கரண்டியை குத்துருங்க.
கொடுத்துருங்க, இங்கே தான் நிற்பேன்.
ஒரு கிலோ சிக்கன் பிரியாணி பண்ணுறீங்கன்னா ஒரு நூற்றி இருபது எம்எல் செக்கெண்ணெய் ஊற்றவே ஊற்றாதீங்க, நாங்கள் பண்ணுற மாதிரி செய்யுங்க.
இப்போ வீட்டில் செய்கிறவங்க அந்த எண்ணெயோ நெய்யோ ஊற்றணும்னு விருப்பப்படுறாங்கன்னு வைங்களேன், ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு எண்ணெய், ஐம்பது கிராம் அளவுக்கு நெய் இந்த மாதிரி உருளி வச்ச உடனே சேர்த்துங்க. ஆனால் நாங்கள் இப்போ வேறு பொருள் சேர்க்க போகிறோம். இப்போ மக்கள் வீட்டில் செய்கிறவங்க இந்நேரம் எண்ணெயோ நெய்யோ சேர்த்துருப்பீங்க. சேர்த்துன உடனேயுமே ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துங்க. நாங்கள் இப்போ நானூறு கிராம் அரைச்ச வெங்காயம் சேர்க்குறோம்.
வெறும் உருளி இல்லை.
பெரிய வெங்காயம் ஒரு நானூறு கிராம்.
வெங்காயம் அலசுனா தண்ணி.
உருளி நல்லா சூடாயிடுச்சு, கொஞ்சம் தண்ணி இப்பயே சேர்த்து.
இந்த நேரத்தில் நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்க்க போகிறோம்.
மாஸ்டர், இதுக்கு பிரியாணி எல்லாம் வராதா?
ம் வேண்டாம், இந்த இதுக்கு நம்மளுக்கு பிரியாணிக்கு அந்த பிரிஞ்சி இலை தேவை கிடையாது. இன்னொரு ரீசன் பார்த்தோம்னா இல்லை, நம்ம அந்த எண்ணெய் ஊற்றும் போது அந்த பிரியாணி இலை வதங்கும் போது அதோட மனமும் சுவையும் கிடைக்கும். ஸோ நம்ம ஃபுல்லாக தண்ணியிலே செய்கிறதுனால நம்ம இன்றைக்கி அதை பயன்படுத்துகிறோம்.
வெங்காயம் நல்லா பச்சை வாடை போயிடுச்சுன்னா இந்த நேரத்தில் வந்து பூண்டு அரவை முப்பது.
ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு பூண்டு. இப்போ நீங்கள் ஆரம்பத்துலேயே உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு பார்த்தீங்களா, சுவை எப்படி இருக்கும், அந்த சுவை எப்படி இருக்கும்ட்டு. இப்போது இந்த நேரத்தில் நம்ம கறியை சேர்த்து போகிறோம். ஒரு கிலோ கோழிக்கறி.
பெரிய பெரிய பீஸு.
அதனால தான்
ஏன்னா என்னை புஷ்பா வேடிக்கை தான் பார்க்க போகிறாரு.
ம்
எங்களுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிட்டு வந்ததுக்கு நன்றிப்பா.
இப்போ நீங்கள் அந்த கறியை பார்த்தாலே தெரியும், கறி நம்ம போடும்போது ரெட் கலரில் இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளை கலராக இருக்கும். ஸோ இதோட மனம் ஃபுல்லாகவே இந்த வெங்காயத்துலேயும் பூண்டுலேயும் பிறங்கியிருக்கும். ஒரு நானூறு கிராம் அளவுக்கு தக்காளி, நூறு கிராம் அளவுக்கு இஞ்சி.
கோழி கறி பார்க்கும் போது ரெட் கலரா இருக்குன்னு சொல்றீங்க, அது குக் பண்ணும் போது ஏன் அது ஒயிட்டா மாறுது?
ஆமாம், குக்கிங் டெம்பரேச்சரு.
இல்ல, அதோட மீட்டுங்களை எடுத்தாலே ரெட் மீட் ஒயிட் மீட்டுன்னு இருக்கு.
இப்போ வந்து மட்டனை போட்டிங்கன்னா உங்களுக்கு லைட்டாக தான் அது ஒயிட்டாக மாறும், தவிர இந்த சிக்கனும் ஃபிஷ்ஷும் இது ரெண்டுமே ஒயிட் மீட்டு சேர்ந்தது. நீங்கள் குக் பண்ணும் போது வந்து அது ஒயிட் மீட்டாகவே டோட்டலாகவே மாறிடும். அதுக்கு தான் அதை பிரித்து வச்சுருக்காங்க, white meat and red meat.
இந்த நேரத்துலலாம் பார்த்தோம்னா நம்ம மசாலா வகைகள் சேர்ப்போம். ஆனால் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து ஊற்ற போகிறது தயிர். நார்மலாக ஒரு கிலோவுக்கு இரநூறு எம்எல் தயிர் சேர்த்து சேர்க்கணும். நாங்கள் முந்நூறு எம்எல் தயிர் சேர்க்கணும். இந்த நேரத்தில் நம்ம தூள் வகைகளை சேர்க்க போகிறோண்ணா. ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி,
ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள்.
ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா.
ஐயா பார்த்துக்குங்க, சட்டியை பார்த்துக்குங்க. இது முடியும், பிரச்சனையே இல்லாமல் கொண்டு போயிட்டு இருக்கிறோம்.
எண்ணெயே ஊற்றலாம்.
எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோம்.
இந்த நேரத்தில் நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கிறோன்னா, கல்லுப்பு பொறுத்த வரைக்கும் ஒரு கல் தூக்கலை, அதாவது ஒரு கல் அதிகமாக இருக்கணும் எந்த உப்பாக இருந்தாலும். வழக்கமாக ஒரு எலுமிச்சம்பழம் சேர்ப்போம் ஒரு கிலோவுக்கு. ஆனால் இந்த பிரியாணிக்கு ரெண்டு எலுமிச்சம்பழம் சேர்க்கணும்.
ஒரு எட்டு பச்சை மிளகா, முழு பச்சை மிளகா, அப்படியே காரம் இறங்கட்டும்.
ரெண்டு கைப்பிடி அளவு மல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா.
புதினா எப்பயுமே கம்மியாக தான் சேர்க்கணும், ஏன்னா காரல் கொடுக்கும்.
இந்த பாத்திரத்தில் அரிசி அளந்தோம், அதுலேயே நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம்.
நல்லா தண்ணி கொச்சிச்சுன்னா இந்த நேரத்தில் வந்து அரிசியை நல்லா குடிக்கும்.
ஒரு கிலோ கோழிக்கறிக்கு ஒரு கிலோ அரிசி சேர்த்துருக்குமா?
ஆமாங்கண்ணா, ஒரு கிலோ அரிசி. இப்போ நீங்கள் வந்து நல்லா இன்னும் ஃப்ளேவர்ஃபுல்லாக வேணும்னா நீங்கள் ஒன்றரை கிலோ கூட கறி சேர்த்துக்கலாம். ஒரு கிலோ அரிசி போதுமான.
பார்த்தேன்னா கடைசி வரைக்கும் அரிசி கொட்டுற வரைக்கும் நான் இங்கே இருக்கேனே. மாஸ்டருங்க வந்து ரெண்டு பேருமே அவங்க சவாலில் ஜெயிச்சிட்டாங்க.
நெருப்பு எல்லாமே எடுத்துட்டிங்களா?
ஆமாண்ணே, அரிசியும் நம்மளுக்கு வந்து எழுபது பர்சன்ட் வந்துருச்சுண்ணே, இன்னும் முப்பது பர்சன்ட் தம்மில்.
ம்,
ரொம்ப தம்பி தம்பி கேட்ட மாதிரி எண்ணெயும் நெய்யும் இல்லாமல் ஒரு அற்புதமான கோழிக்கறி தம் பிரியாணி தயாராகிருக்குன்னா இப்போ அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம்.
சிறப்பு.
அற்புதம், அமர்க்களம்.
தரமாக எடுத்துட்டு அப்படியே
பாத்தீங்களாண்ணே, அதுலயும் கிளேசிங் வருது.
நல்லா வாசனையும் வருதுப்பா.
வாசனை பார்த்தியா?
மக்கள்கிட்ட இப்படியே காட்டுங்க, நடுவில் இப்படி இருக்கு.
அடி பிடிக்காம இருக்குன்றாரு பார்த்தீங்களா?
ஓப்பன் திறந்து விட்டேன் சீசை, நான் உடைச்சி விட்டேன் பூசை. எண்ணெயும் நெய்யும் சேர்க்காமலே இந்த மனம்
<laughs>
கறி உடைஞ்சிருக்கா?
வடையில
ஆரம்பத்துல சேர்த்தோம் கறி, ஆரம்பத்துல சேர்த்தோம் கறினா
நான் தோத்துருவேன்னு பயமா இருக்கு.
ம்.
கறி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் அப்படியே இருக்கும். காரணம் என்னன்னா நல்ல பெரிய பெரிய பீஸு நம்ம சேர்த்த விதங்கள். இப்போ இதை சுவைச்சு பார்க்க போகிறோம் தயிர் பச்சடியோட.
என்னப்பா தட்டு உன் கையில் இருக்கு?
அதான் நான் கொடுக்கறதுக்காக வாங்கினேன்.
ஓஹோ, கொடுக்கறக்காக வாங்குறியா?
பரவாயில்ல தம்பி, சாப்பிட்டு பாரு. ஏன் தெரியுமா காரணம்?
ஏன் இல்லைண்ணே?
காரணம் என்னன்னா நம்ம இதில் எண்ணெயும் நெய்யும் சேர்த்து நம்ம பிரியாணி நிறைய டைம் சாப்பிட்ருப்போம். ஃபர்ஸ்ட் டைமா இந்த எண்ணெயோ நெய்யோ இல்லாமல் செஞ்சுருக்கிறத நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
அண்ணே, நீ என்ன சொன்னாலும் நான் சாப்பிடுவேன். நான் வாழ்க்கையில தோத்தவன். இந்த போட்டியில தோக்குறது எனக்கு பெரிய விஷயமே இல்லை.
பா,
சாப்பிடு
என்ன ஒரு பெருமை.
சாப்பிடு.
கறி முதல்ல போட்டாலும் இங்க பாருங்க,
கறி முதலே போட்டாங்க.
முதல்ல போட்டது கறி
நல்லா வெந்திருக்குன்ற.
சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி உடைச்ச கறியும் ஒரு பச்சை மிளகாவும் வச்சு
ஏய்
ஏன் அவ கையில் ஒன்று சேர்த்து கொடுக்குற?
ஆ தானே
இந்த வான்கோழி இன்னொரு வான்கோழி வாய்க்குள்ள வந்து கொத்தி எடுக்கிற மாதிரி.
இந்த மாதிரி உருட்டே
ம்.
செமையா வந்திருக்குண்ணே. அரிசி வெந்த விதம், அந்த மசாலா, அந்த ஜூசினஸ், கோழிக்கறியோட அந்த ஃப்ளேவர், ஆஹா, லெமன் ஜூஸ், அந்த சிறு புளிப்பு, அவுட்ஸ்டாண்டிங் மாஸ்டர்.
ஏன் நம்ம தேவையான பொருள் எந்த அளவில் கரெக்டாக பொருள் வச்சோமோ அவ்வளோதான். ஒரு கிலோக்கு இந்த அளவுக்கான பொருள் வச்சாலே போதும். கண்ணை மூடி நம்மான் வரிசலாக கொட்டிகிட்டே வந்தாலே போதும். அட்டகாசமாக வந்துடும். இருபது நிமிஷம் அரிசி ஊறணும், அது ரொம்ப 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 முக்கியம். அப்போ தான் உங்களுக்கு இந்த அளவு சாஃப்டான ஒரு பிரியாணி கிடைக்கும். அந்த மசாலா நம்ம அடிக்கிற டைமு இருபது நிமிஷம் தான். பக்காவான மசாலா, ஜூஸியாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டு, சான்ஸ்லெஸ். அது
நம்ம போட்ட மசாலாக்கு தயிர் பச்சடியே இல்லாமல் சாப்பிட்டா கூட அடைக்கலைன்னா அவ்வளோ ஜூஸியாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு பொருளுமே நம்ம தண்ணி தண்ணி அதாவது வெங்காயத்தை அரைச்சி சேர்க்கும் போதே நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு இந்த மசாலா நம்மளுக்கு எந்த அளவுக்கு வரும் அப்படின்ட்டு. நம்ம அந்த மசாலாக்கும் அதுக்கும் சும்மா அட்டகாசமாக இருக்குன்னா நம்ம செஞ்ச செய்முறையிலே செஞ்சாங்கன்னா அவங்க நிஜமாக சொல்கிற எண்ணெயும் தேவை கிடையாது, நெய்யும் தேவை கிடையாது. ஒரு ஆரோக்கியமான உணவு சாப்பிட்ட ஃபீல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
தட்டுக்காலி, வயிறு ஃபுல்லு.
இதே மாதிரி புது புது சமையல்ல தொடர்ந்து வர உங்களுக்காக காத்துட்டு இருக்கேன். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம katrathukaialavu சேனலை
லைக்
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
பண்ணுங்க, ஷேர்
ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, மறந்துடாம பெல்
கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, மறந்துடாம
பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Facebookலயும் பேஜ் இருக்கு, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Instagramலயும் பேஜ் இருக்கு, பேஜ் நேம் katrathukaialavu Pandi, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இத்துடன் விடை பெறுவது மாஸ்டர் சாக், மாஸ்டர் ஆர்டிஎக்ஸ், நான் உங்கள் புஷ்பா.